Hi friends, Bigg Boss trailer போயிட்டு இருக்கு. எல்லோரும் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கின்னு இருப்பீங்க. நிறைய கண்டென்ட் வந்துக்கின்னு இருக்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் விட முக்கியமானது, போன சீசனை விட இந்த சீசனில் பிக் பாஸ் வீடு அவ்வளோ ஒரு அழகாக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு பெட்டும் அந்த நுழைவாசல் எல்லாமே செம அழகாக இருக்குது. அங்கே இருக்கிற முனுசாமி அண்ணா, மேரி அக்கா எல்லோரும் வந்து அங்கே என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறவங்களாம் அவங்களும் அழகாக இருக்காங்க. உண்மையிலேயே பிக் பாஸ் வீடு தங்க மாளிகை போல் இருக்குது. அங்கே தங்கத்தில் தான் அந்த பாம்பு செய்திருக்காங்களா என்னன்னு தெரியல, மினுக்குது. உண்மையிலேயே பிக் பாக்ஸு இத்தனை சீசனை விட இந்த சீசனில் தான் அழகாக இருக்குது. நம்ம கண்டென்ட்டுங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா, இல்லை போன முறை ஒரே ஃபைட் பண்ணாங்களே அது போல் இருப்பாங்களா? கண்டென்ட் வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதை விட எல்லாத்த விடையும் நம்ம விஜய் சேதுபதி சார் செம லுக்காக வந்திருக்கிறாரு. போன முறையை விட இந்த முறை ஷோவுக்கு செம அழகாக இருக்கிறாரு. உண்மையிலேயே கமலஹாசன் சாருக்கு அடுத்ததாக யார் இந்த பிக் பாஸ் நடத்தினா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு விஜய் டிவிக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் பிக் பாக்ஸும் வந்து நம்ம விஜய் சேதுபதி சாரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. உண்மையிலேயே செமையாக இருக்கார். இந்த முறை பிக் பாஸ் வீடும் செமையாக இருக்குது. அங்கே வர கண்டென்ட்ஸ்லாம் எப்படி பிக் பாக்ஸு எந்த அளவுக்கு கொண்டுக்கின்னு போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். Bye bye.